Suyainbam என்பது உடலுறவு போன்றே இயற்கையானது மற்றும் மன அழுத்தத்தை குறைக்க உதவும் என்று நவீன அறிவியல் கூறுகிறது. இருப்பினும் சுய இன்பத்தின் Nanmaigal மற்றும் தீமைகள் பற்றிய தகவல்கள் பல உள்ளன. சுய இன்பத்தின் Nanmaigal: மன அழுத்தத்தை குறைக்கும். Suyainbam ஈடுபடும்போது உடலிலிருந்து எண்டோர்பின்கள் வெளியாகி மன அழுத்தத்தை குறைக்கவும் மனநிலையை மேம்படுத்தவும் உதவும். தூக்கம் வர உதவும். சிலர் சுய இன்பம் தூங்குவதற்கு முன் செய்வதால் தூக்கம் வருவதை எளிதாக்குகிறது என்று கருதுகிறார்கள். வலியை போக்கும். மாதவிடாய் நாட்களில் பெண்கள் சுய இன்பம் செய்வதால் ஏற்படும் வலியை குறைக்கலாம். உடல் நம்பிக்கையை அதிகரிக்கும். சிலருக்கு சுய இன்பம் அவர்களின் உடல் பற்றிய நம்பிக்கையை அதிகரிக்க உதவுகிறது. சுய இன்பத்தின் தீமைகள்: அடிமையாதல். சிலர் சுய இன்பத்திற்கு அடிமையாகி அதை கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். சமூக தனிமைப்படுத்தல். சுய இன்ப பழக்கம் காரணமாக சிலர் சமூகத்திலிருந்து விலகியிருக்கலாம். மன அழுத்தம் மற்றும் குற்ற உணர்வு. சுய இன்பத்தின் காரணமாக சிலர் மன அழுத்தம் மற்றும் குற்ற உணர்ச்சியை அனுபவிக்கலாம். உடல் ரீதியான பிரச்சனைகள். அதிக அளவில் சுய இன்பம் செய்தால் பிறப்புறுப்பு நோய்த்தொற்றுகள், சோர்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். Suyainbam ஒரு இயல்பான செயல் என்றாலும் அது தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வது முக்கியம். மேலும் சுய இன்பம் தொடர்பான ஏதேனும் கவலைகள் அல்லது பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவரை அணுகுவது நல்லது. குறிப்பு: சுய இன்பம் தொடர்பான தகவல்கள் பொதுவாகவே மாறுபடும். சிலருக்கு இது மன அழுத்தத்தை குறைக்க உதவும் அதே வேளையில் மற்றவர்களுக்கு அது பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம்.